புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, மகிழ்வோம் இணைவோம் இந்நாளிலே. புத்தாண்டு பிறந்தது, புது வாழ்வு மலர்ந்தது, மகிழ்வோம் இணைவோம் இந்நாளிலே. ஆம், ஆண்டவன் இவ்வுலகை அழகாய் படைத்தளித்து ஆளக் கொடுத்தான். இவ்வுலகில் செஞ்ஞாயிற்று செலவு, மஞ்ஞாயிற்று பயிர்ப்பும், பயிர்ப்பு சூழ்ந்த மண்டிலமும், வழி திரிதரு திசையும், வரிது நிலையிய காயமும் என்றிவை சென்று அளந்து அறிந்தார் போல என்றும் ஆராய்ந்து அறிந்து ஆண்டை கணித்தான் அறிவில் சிறந்த பழந்தமிழர். பழந்தமிழர் நிலத்தையும் பொழுதையும் மட்டுமே முதற்பொருளாக வைத்தான். அந்த பொழுதை வைத்தே ஆண்டின் முதல் நாளை கணித்தான். உச்சத்தில் உள்ள சூரியன் சுழலுவான், சந்திரனும் சுழலுவான். பொழுதுகளில் பல மாற்றங்கள் ஏற்படும். மழைக்காலம், கோடைக்காலம், பனிக்காலம், வெயில் காலம் என பல கால சூழ்நிலைகளில் பல மாற்றங்கள். ஒவ்வொரு நாளும் பொழுதுகளிலும் பல மாற்றங்கள். பல மாற்றங்களை உள்ளடக்கி ஆள்வதால் தானோ என்னவோ ஆண்டு என்று பெயரிட்டான் போல. இதை போன்று ஓர் ஆண்டின் பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அந்தந்த பருவத்திற்கேற்ப பயிர் செய்து பல ஏற்றங்களை கண்டவர்கள்தான் நம் பழந்தமிழர். இன்று தமிழர் வாழ்வில் ஆண்டின் முதல் நாள். இன்று நம் வாழ்வில் ஏற்படும் பல மாற்றங்களை, தடைகளை எண்ணி வருந்தாமல் ஏற்றம் காணும் விளிம்புகளே பல மாற்றங்கள் என்பதை உணர்ந்து வழிகளை சிந்திப்போம். வாழ்வின் அடுத்த படிக்கு செல்ல இன்றே முயற்சிப்போம். சித்திரை திருநாள் அது சிறப்பான பொதுநாள். சிந்தனைகள் இன்று சிந்தனைகளை சீராக்கி சிறுமை குணங்களை தவிர்த்து சிறப்போடும் பொறுப்போடும் இலக்கை நோக்கி ஓடுவோம். சிறு சிறு நேரத்தையும் நொடி பொழுதையும் சீரழிக்காமல் சீராக்க முயற்சிப்போம். சிகரம் தொடுவோம். அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.